வணக்கம் வணக்கம். வாழ்க நலம் யூடியூப் சேனல், உங்கள் ஃபோட்டோ காந்தி. தென்சென்னை வடக்கு மாவட்ட கழக செய்திகள். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் ஆசியுடன் மூன்றாம் தலைமுறை முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் அண்ணாநகர் பகுதி கழகம் சார்பில் கோடை கால தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தலை 106வது தெற்கு வட்டக் கழக செயலாளர் TV கே.முருகன் தலைமையில் அண்ணாநகர் பகுதி கழக செயலாளர் டி தசரதன் முன்னிலையில் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான ஆன்மீக செம்மல் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் புன்னகை மன்னன் மண்ணின் மைந்தன் T Nagar P Sathya BCom ex-MLA அவர்கள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், ரோஸ் மில்க், நீர்மோர் ஆகியவை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட, பகுதி, வட்ட, பிற அணி, மகளிர் அணி திரளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வாழ்க நலம். ஃபோட்டோ காந்தி. வணக்கம்.